Meenakshi Sundaram புத்தம் புதிய நெடுந்தொடர் நமது கலைஞர் தொலைக்காட்சியில் காணத் தவறாதீர்கள்.
அங்கிள், இந்த சிமெண்ட் போதுமா இல்லை இன்னும் கொஞ்சம் போடட்டுமா?
இந்த பாருப்பா, எப்பவுமே கரெக்ட் ஃபார்முலா 1:3.
ஆ.
பிற்காலத்துல நீ பெரிய இன்ஜினியர் ஆனன்னு வச்சுக்க, அப்ப எவ்வளவு வேணா கலக்கலாம். ஏமா, தண்ணி கொண்டு வரதுக்கு இவ்வளவு லேட்டா?
ம்.
கர்நாடகால இருந்து கொண்டு வரியா?
அப்பா, இந்த வேலையெல்லாம் நீங்க பாக்கணுமா? எதுக்கு இவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க?
இப்பெல்லாம் இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகளுக்கெல்லாம் ஆள் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்குமா.
ம். ஐயோ அப்பா, இப்ப இந்த மாதிரி வேலைக்கெல்லாம் ஆன்லைன்ல சர்ச் பண்ணாலே போதும்பா. டேய் நந்தா, உனக்கு தான் இதெல்லாம் தெரியும்ல, அப்பா கிட்ட சொல்ல வேண்டியதானே?
ஏமா, உனக்கே தெரியும் போது நந்தாக்கு தெரியாதா? இந்த மாதிரி வேலைக்கெல்லாம் ஆன்லைன்ல புக் பண்ணா ஒரு மடங்கு கொடுக்கறத விட 3 மடங்கு அதிகமா கொடுக்கணும் தெரியுமா?
ம்
கஷ்டப்படாம சொகுசா வாழறதுக்கு எத்தனையோ வழி இருக்கு.
ம்
அதெல்லாம் நம்ம கிட்ட இருக்கிற பணத்தை கொள்ளையடிக்கிறதுக்கு ஒரு வழி, புரியுதா?
ம்
எடே வா, ஏந்திரே, வா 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 வா. இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகளுக்கெல்லாம் நம்ம ஊர்ல தான் ஆளை தேடுறோம்.
ம்.
இதுவே ஃபாரினா இருந்துன்னு வச்சுக்க, எந்த வேலையா இருந்தாலும் அவங்க அவங்களே தான் செஞ்சுப்பாங்க. அப்பதான் நம்ம பணத்தை சேமிக்க முடியும்.
இருந்தாலும் நீங்க ரொம்ப தான்ப்பா பார்த்து பார்த்து செலவு பண்றீங்க.
நான் பார்த்து பார்த்து செலவழிக்கலமா, பார்த்து பார்த்து சேமிக்கிறேன். எதுக்கு? உன்னை ஒரு பெரிய டாக்டராக்கி பார்க்கணும் தான்.
ம் ம் ம்.
என்னம்மா, உங்க அண்ணி சந்திரமுகி ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு கிளம்பிட்டாங்களா?
தெரியலப்பா, ஆனா காலையில இருந்து ரெடி ஆயிட்டு இருக்காங்க.
வைஷு, நான் காலையில 8 மணிக்கு முதல்ல அயன் பண்ணதே உங்க அண்ணியோட பட்டு புடவை தான்.
ஆ?
அவங்க உறவுக்காரங்க கல்யாணம் கூட வெள்ளிக்கிழமை தான். ஒருவேளை அதுக்கு இன்னிலேருந்தே ரிஹர்சல் பாக்குறாங்களோ? என்ன கொடுமை சரவணா.
அப்பா, காலையில இருந்து அண்ணி துணி காய போட்டுதான் ரெடியா இருக்காங்கப்பா.
சத்தம் போடாத மனசுக்குள்ளேயே சிரிக்க தெரியாதா உனக்கு?
என்ன பார்த்தா உங்களுக்கு சிரிப்பா இருக்கா?
ஐயோ அண்ணி, அப்படிலாம் ஒண்ணும் இல்ல அண்ணி.
நீங்க பண்ற வேலையை பார்த்துதான் ஊரே சிரிக்குது.
நம்ம வேலையை நாம பார்ப்போம்.
ம்.
கங்கா, கங்கா,
வா.
என்ன கங்கா, ஃபங்க்ஷனுக்கு ஏதாச்சும் கிளம்பிட்டியா என்ன?
இல்லையே, ஏன் கேக்குற?
இல்ல, மதியம் 12 மணிக்கு பட்டு புடவையெல்லாம் கட்டிக்கிட்டு நகையெல்லாம் போட்டுக்கிட்டு ரெடியா இருக்கியே, அதான் கேட்டேன்.
என்ன பேசுற நீ? வெளிய போனாதான் ரெடி ஆகணும், ஃபங்க்ஷன் போனாதான் பட்டுப்புடவை கட்டணும், நகை போடணும், தலை வாரணும், பவுடர் போடணும், பொட்டு வச்சுக்கணும். ஏன் வீட்ல இருக்கும்போது மதியம் 12 மணிக்கு பட்டு புடவை கட்டக்கூடாது, நகை போடக்கூடாதுன்னு ஏதாவது சட்டம் இருக்கா?
நான் அப்படி சொல்ல வரல கங்கா, எல்லாரும் வழக்கமா.
என்ன வழக்கமா? எல்லாமே இங்க வழக்கப்படிதான் நடக்குதா?
நம்மள சொல்றாங்க.
புடவை கட்டிக்கிறதுக்கு, நகை போட்டுக்கிறதுக்கு, பொட்டு வச்சுக்கிறதுக்கு நாலு கிழமை, முகூர்த்தம், தேதி, நட்சத்திரம், ஹோரை, ராகு காலம், யமகண்டம், குளிகை, இது எல்லாத்தையும் பார்க்கணுமா?